Hi friends, welcome to Thozhil Guru YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தொழில் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஹேர் ஆயில். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் தயாரிப்பில் கொட்டி கிடக்கும் வருமானம். இந்த தொழில் யார் வேண்டுமானாலும் தொடங்கலாம். முக்கியமாக வீட்டில் இருக்கும் பெண்கள் மற்றும் பெரியவர்கள் கூட இந்த ஹேர் ஆயில் தயாரித்து அதிக லாபம் பெறலாம். நாம் இந்த ஹேர் ஆயில் தொழில் செய்ய முடியுமா? செய்ய யாராவது உதவி செய்வார்களா? உண்மையாகவே இதில் லாபம் அதிகமாக கிடைக்குமா? இவ்வாறு உங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு இந்த பதிவு உங்களுக்கு முழு விடையாக அமையும். எந்த ஒரு தொழிலும் ஆரம்பிக்கும் பொழுது அந்த பொருட்கள் மீது மக்களுக்கு ஈடுபாடு எவ்வளவு உள்ளது என்பதை விரிவாக தெரிந்து கொண்டு தொழிலில் இறங்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் ஹேர் ஆயில் தொழிலை பொறுத்தவரை பெண்கள் நாள்தோறும் தனது தலைமுடி பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கிறார்கள். இந்த தொழில் பெண்களை மையமாக கொண்டுள்ளதால் இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தால் அதிக லாபம் பெறலாம். ஹெர்பல் ஹேர் ஆயில் தயாரிக்க தேவைப்படும் பொருட்கள், அளவுகள் மற்றும் விலை. முதல் மூலப்பொருள் தேங்காய் எண்ணெய். அதன் அளவு பத்து லிட்டர். அதனுடைய விலை இரண்டாயிரம் ரூபாய். இரண்டாவது மூலப்பொருள் சோற்றுக்கற்றாழை. அதன் அளவு இருபது எண்ணம். அதனுடைய விலை இருநூறு ரூபாய். மூன்றாவது மூலப்பொருள் வெந்தயம். அதனுடைய அளவு இருநூத்தி ஐம்பது கிராம். அதனுடைய விலை இருபது ரூபாய். நான்காவது மூலப்பொருள் துளசி இலை. இதனுடைய அளவு ஐம்பது எண்ணம். இதனுடைய விலை ஐம்பது ரூபாய். ஐந்தாவது மூலப்பொருள் மருதாணி இலை. அதனுடைய அளவு முக்கால் கேஜி. அதனுடைய விலை முன்னூற்றி எழுபது ரூபாய். ஆறாவது மூலப்பொருள் செம்பருத்தி இலை, அரை கேஜி. அதனுடைய விலை நூறு ரூபாய். ஏழாவது மூலப்பொருள் கருவேப்பிலை, அரை கிலோ. அதனுடைய விலை நூற்றி எண்பது ரூபாய். எட்டாவது மூலப்பொருள் சின்ன வெங்காயம், முக்கால் கேஜி. அதனுடைய விலை அறுபது ரூபாய். ஒன்பதாவது மூலப்பொருள் மிளகு, நூறு கிராம். அதனுடைய விலை நூற்றி முப்பது ரூபாய். பத்தாவது மூலப்பொருள் செம்பருத்தி பூ, ஐம்பது எண்ணம். அதனுடைய விலை ஐம்பது ரூபாய். பதினோராவது மூலப்பொருள் மலை நெல்லிக்காய், ஐம்பது எண்ணம். ஹேர் ஆயில் தயாரிப்பதற்கு தேவையான மூலப்பொருட்கள் விலை மொத்தம் மூவாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய். வாங்க எப்படி ஹேர் ஆயில் தயாரிப்பது என்பதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதலில் இருபது கற்றாழையை கையில் எடுத்து அதனை நடுப்பகுதியில் வெட்டி அதனுள் வெந்தயத்தை முடிந்த அளவு உள்ளே வைக்க வேண்டும். இந்த படத்தில் காட்டியவாறு ஒரு நாள் ஊற வைத்தால் நன்றாக ஊறி வரும். அல்லது நான்கு நாட்கள் ஊற வைத்தால் வெந்தயம் முளை கட்டி வரும். அதன் பின் கற்றாழையின் வெந்தயத்தையும் தனித்தனியாக பிரித்து கற்றாழையை சிறு சிறு துண்டுகளாக வெட்ட வேண்டும். பின்னர் ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கொண்டு அந்த இரும்பு கடாயில் பத்து லிட்டர் எண்ணெயை ஊற்ற வேண்டும். அதன் பின் அதில் முளை கட்டிய வெந்தயம் மற்றும் சோற்றுக்கற்றாழை துண்டுகள் சேர்க்க வேண்டும். அடுப்பை இப்போதைக்கு ஆன் செய்ய வேண்டாம். மேலும் அந்த கடாயில் பத்து கைப்பிடி துளசி இலை, நூறு முதல் நூற்றம்பது வரை செம்பருத்தி இலை, பத்து கைப்பிடி கருவேப்பிலை, எழுபது சின்ன வெங்காயம் உரலில் அல்லது மிக்சியில் மசித்து எடுத்து கொள்ளவும். அதன் பின் ஐம்பது நெல்லிக்காய் விதை நீக்கி மசித்து கொள்ளவும். நூறு முதல் நூற்றி ஐம்பது மிளகு இவை அனைத்தையும் சேர்த்த பிறகு மீதமுள்ள பத்து லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்க்கவும். இப்போது ஸ்டவ் அடுப்பு ஆன் பண்ணவும். ஆன் பண்ணி ஐந்து நிமிடங்கள் கழித்து எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் அடுப்பை மிதமான சூட்டில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த மிதமான சூட்டிலேயே அவ்வப்போது கிளறி கொள்ளவும். மேலும் ஒரு ஐந்து முதல் பத்து நிமிடங்களுக்குள் கொதிக்கும். வெள்ளை முறை கூடி வரும். அதனுடைய பக்குவம் தண்ணீர் போல் இருக்கும். பயப்பட வேண்டாம். இருக்கிற தண்ணீர் ட்ரை ஆகும் வரை கிளறி கொண்டே இருக்கவும். இந்த நேரத்தில் செம்பருத்தி பூ இருநூறு, காம்பு மற்றும் அதன் மேலிருக்கும் உள்ளிருக்கும் பூ அதையும் எடுத்துவிட்டு இதனோடு சேர்த்து கிளறவும். எண்ணெயில் போடப்பட்டுள்ள பொருட்கள் மொறுமொறுவென மாற வேண்டும். அதாவது கையில் எடுத்து உடைத்தால் உடைய வேண்டும். இந்த பக்குவம் வந்ததும் ஸ்டவ் அடுப்பை ஆஃப் செய்ய வேண்டும். கடாயை இறக்கவும். இப்போது எண்ணெய் பார்த்தால் பிரவுன் கலரில் இருக்கும். இதுதான் சரியான பக்குவம். இதை அப்படியே கடாயில் இரண்டு நாட்கள் விட்டுவிடுங்கள். இப்போது எடுத்து அதை வடிகட்டி மூலம் வடிகட்டவும். பத்து லிட்டர் எண்ணெய்க்கு குறைந்தது ஒன்பதரை லிட்டர் ஹெர்பல் ஹேர் ஆயில் கிடைக்கும். நாம் தயாரித்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை எப்படி விற்பனை செய்து லாபம் பெறுவது என்பதை அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹேர் ஆயில் பொறுத்தவரை நூறு எம்எல், இரநூறு எம்எல், ஐநூறு எம்எல், ஒரு லிட்டர் பாட்டில்கள் ஆன்லைனில் கிடைக்கிறது. அதனை வாங்கி அதனை அழகாக பேக்கிங் செய்து விற்பனை செய்யலாம். பேக்கிங் செய்ய தேவையான பொருட்கள். நாம் தயாரித்த ஒன்பது அரை லிட்டர் பேக்கிங் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னவென்று பார்த்தால், பேக்கிங் கண்டெய்னர் நூறு எம்எல் ஆக இருந்தால் தொண்ணூற்றி ஐந்து எண்ணம் அல்லது இரநூறு எம்எல் ஆக இருந்தால் நாற்பத்தி எட்டு எண்ணம் அல்லது ஒரு லிட்டராக இருந்தால் பத்து எண்ணம். இதனுடைய விலை நானூற்றி எழுபத்தி ஐந்து, ஸ்டிக்கர் நானூறு ரூபாய், பேக்கிங் கார்ட்போர்ட் பாக்ஸ் எண்ணூறு ரூபாய், டோட்டல் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். இந்த ஹேர் ஆயில் தயாரிப்பதற்கு மொத்தம் செலவுகள் கண்டெய்னர் ப்ளஸ் பேக்கிங் செலவுகள் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து, எரிபொருள் மற்றும் மற்ற செலவுகள் இரநூறு ரூபாய், டிரான்ஸ்போர்ட் ப்ளஸ் ஆள் செலவு எழுநூற்றி பதினஞ்சு, மூலப்பொருட்கள் செலவு மூவாயிரத்தி இரநூத்தி பத்து, ஆக மொத்தம் செலவுகள் ஐந்தாயிரத்தி எண்ணூறு ரூபாய். இந்த ஹேர் ஆயிலின் தற்போதைய சந்தை மதிப்பு நூறு எம்எல் ஹேர் ஆயில் இரநூத்தி அறுபது ரூபாய், இரநூறு எம்எல் ஹேர் ஆயில் நானூறு ரூபாய், ஒரு லிட்டர் ஹேர் ஆயில் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். பத்து லிட்டர் எண்ணெய் தயாரித்தால் நமக்கு கிடைப்பது ஒம்பது அரை லிட்டர் மட்டுமே. இதனை நாம் நூறு எம்எல், இரநூறு எம்எல், ஒரு லிட்டர் என்ற அளவில் நாம் லாபத்தை பார்க்கலாம். நாம் தயாரித்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை நூறு எம்எல்லாக தொண்ணூத்தைந்து கண்டெய்னரில் சேல் செய்தால் ஒரு கண்டெய்னரின் விலை இருநூத்தி அறுபது ரூபாய். மொத்தம் தொண்ணூத்தைந்து கண்டெய்னரின் விலை இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய். இதில் நமது முதலீடு அஞ்சாயிரத்தி எண்ணூறு ரூபாய். இதனுடைய லாபம் நமக்கு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இரநூறு எம்எல்லாக நாற்பத்தி எட்டு கண்டெய்னரில் சேல் செய்தால் ஒரு கண்டெய்னரின் விலை நானூறு ரூபாய். இதன் லாபம் பத்தொம்போதாயிரத்தி இரநூறு ரூபாய். நாம் முதலீடு செய்தது அஞ்சாயிரத்தி எண்ணூறு ரூபாய். இதில் நமக்கு லாபம் பதிமூணாயிரத்தி நானூறு ரூபாய். ஒரு லிட்டர் கண்டெய்னர் ஒன்பதும் அரை லிட்டர் கண்டெய்னர் ஒன்றும் அதனுடைய அமௌண்ட் ஆயிரத்தி அறநூறு. இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய சேல்ஸ் பிரைஸ் பதினஞ்சாயிரத்தி இரநூறு ரூபாய். இதில் நமது முதலீடு அஞ்சாயிரத்தி எண்ணூறு ரூபாய். இதில் நமக்கு லாபம் ஒன்பதாயிரத்தி நானூறு ரூபாய். நாம் பார்த்த இந்த ஒம்பது லிட்டர் ஹேர்பல் ஹேர் ஆயிலை நூறு எம்எல், இரநூறு எம்எல், ஒரு லிட்டராக இந்த மாதிரி கலந்து விற்கும் பொழுது இந்த நிகர லாபம் கண்டிப்பாக மாறுபடலாம். எனினும் இந்த ஹேர்பல் ஹேர் ஆயில் தொழிலில் லாபம் கண்டிப்பாக இருக்கும். இது போன்ற தொழில் ஐடியாஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி.